வாடா, டைம் ஆயிடுச்சு, வா.
மாடிக்கு போயிடலாம் ப்ளீஸ்.
மாடி வேணாம், இங்கே தெரியும்.
இப்போ மாடிக்கு போக போகிறோம் தீபத்தை பார்க்கறதுக்கு.
நான் போய் அவளை தூக்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் போகலாம் வாங்க. மேல் மாடிக்கு போகிறோம்.
ஒண்ணுமே தெரியல. டைம் காமி, டைம் டைம்.
மலையே தெரியல.
இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து.
ஆயிடுச்சேடா.
இன்னைக்கேன்னு பார்த்து க்ளவுடியாக இருக்கு.
அம்மா போங்க, பண்ணுங்க பண்ணுங்க.
எங்க ஏத்துன மாதிரியே இல்ல.
இல்ல, அது தெரியல, ஃபுல்லா கிளவுடியா இருக்கு.
நியூஸ்ல போட்டாங்களா?
ஆ, நியூஸ்ல போட்டாங்களாம். வா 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 வா, கீழே போயிடலாம் வாங்க. ஃபுல்லா தீபமே தெரியல எங்களுக்கு.
ஐயோ,
அந்த வான வேடிக்கைலாம் மட்டும் போடுறாங்க பாருங்க. அந்த மலை மேல கோவிலுக்குள்ள எல்லாம் வான வேடிக்கை போயிட்டு இருக்கு பாருங்க.
அழகா இருக்கு பாத்தீங்களா?
கோவிலுக்குள்ள எடுக்கிற வா- அஹ் வெடிக்கிற வான வேடிக்கை. மலையில வந்து இந்த சைடு ஒன் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோவில் நிறைய வெடிக்கிறது வந்து கோவிலுக்குள்ள, சைடுல வர்றது ஃபுல்லா மலை மேல பண்றாங்க.
அதோ அங்க கூட அடிக்கிறாங்க.
சரி போலாம் வாடா.
கீழே போயிடலாம்.
Thank you. வா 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 வாடா வாடா.
கீழே போலாம் வாங்க.
செமையா காமி, அதெல்லாம் காமி, சூப்பரா இருக்கு.